இதுல என்ன ஆரம்பத்துல ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா, போன ஃபர்ஸ்ட் டைமே மொத்தம் பாலியல் வழக்கு ஒண்ணு, பாலியல் வழக்கை தொடர்ந்து ஒரு அடிதடி வழக்கு. அந்த அடிதடி வழக்குல ஜாமீன் ஜாமீன்ல வெளியே வந்ததுதான் இத்தனை பிரச்சனைக்கும் மீடியா அவுட்ரேஜுக்கு காரணம். அன்னைக்கு ஏதோ இந்த பாலியல் வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் ஜாமீன்ல வெளியே வந்துட்டு தான் ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஆக்சுவலா ஜாமீன்ல வந்த வழக்கு வந்து இந்த வன்கொடுமையில கம்ப்ளைண்ட் கொடுத்த பிரதரையும் இவங்களையும் அந்த அக்யூஸ்டு அடிச்ச கேஸ். இவங்கெல்லாம் போய் இந்த பரமகுருவாகட்டும் தாமு ஆகட்டும் இல்ல இவங்க கூட இருக்க நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த சகோதரியினுடைய சகோதரர்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்க எப்படி எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி செகண்ட் எஃப்ஐஆர் ஒன்று ஆகுது அவங்கள அடிச்சதுல. அந்த அடிச்ச கேஸ்ல அடிதடி வழக்குல தான் அந்த நபர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டு அவங்க வந்து பெயில வர்றாங்க.
அடையாளம் காணப்படும்.
அந்த பெயில வரும்போது என்னாச்சுன்னா, அன்னைக்கு இருந்தக்கூடிய சூழ்நிலையில பாலியல் வழக்குல அவங்க பெயில வந்துட்டதா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் தான் அது பெருசாகுது. ஒரு விதத்துல அது நல்லதும் கூட. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்னைக்கு எட்டு புகார் சேர்ந்து விசாரிக்கப்பட்டிருக்கு. சிபிசிஐடிக்கு போனதுக்கு அப்புறம் சரி, சிபிஐக்கு போனதுக்கு அப்புறம் சரி, பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுப்பதற்கு முன் வரணும்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் புகார் கொடுக்க அந்த முன் வந்த ஒரு எட்டு பெண்களுடைய மறுபடியும் எட்டு எஃப்ஐஆர் ஆகுது. எல்லாத்தையும் புட்டு கதர் விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு சிபிஐயோடைய பிபி கரெக்டா சொன்னார். ஆக்சுவலி எட்டு கேஸையும் விசாரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு வழக்குல ஒவ்வொருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஒவ்வொரு வழக்குல ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்படி விசாரித்து இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்து உங்களுடைய பேராதரவினோடையும் சரி, இந்த நீதி நிலைநாட்டப்பட்டதோட சரி, சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, இதுல யாருமே Credit எடுக்கிறதுக்கு முன் வரக்கூடாது. நாம இந்த வழக்கை கொண்டு வந்த சகோதரிக்கு தான் நம்ம இந்த Credit கொடுக்கணும். இது இந்த அரசியல் கட்சி செய்ததா, அந்த அரசு அந்த அரசியல் கட்சி செய்ததா, யார் ஆட்சியில் இது செய்யப்பட்டது, யார் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல புகார் கொடுக்க வந்த சகோதரிக்கு தான். இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இதுவரை போராடிய எந்த அரசியல்வாதிகளும் முதல் முதலில் புகார் கொடுத்த சகோதரியை இன்றைய சூழ்நிலை வரை யாருமே அவங்கள வந்து பார்த்து ஒரு ஆறுதலே சொல்ல கிடையாது. நம்ம எல்லா பிரச்சனையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வழக்கை இவ்வளவு பரபரப்பான ஒரு வழக்கை தைரியமா ஒரு பொண்ணு வந்து வெளியே கொண்டு வந்துச்சுன்னா, அதை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்த நபர்கள் கூட இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில ரகசியமா போய் அந்த பெண்ணை சந்திச்சு ஒரு ஆறுதல் சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்ணுடைய சகோதரா சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் யாருமே அது பண்ணல. இன்னைக்கு அந்த பெண் வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகி குடும்பத்தோட செட்டில் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு ஆறுதல் தேவையில்லை. ஏன்னா அவங்க சட்டப்படி போராடி இந்த வழக்குல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இப்படி ஒரு தனிப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் போராடி வெற்றி பெற்ற ஒரு வழக்கை தாங்கள் தான் இதை செய்தோன்னு சொல்லி யாரும் Credit எடுக்க கூடாதுன்னு பாதிக்கப்பட்ட சகோதரியின் குடும்பத்தின் சார்பாக நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா முழுமையா இந்த வெற்றி முழுமையா ஒருத்தருக்கு தான் சேரும். அது முதல் முதல்ல புகார் கொடுத்த பெண்ணுக்கு தான் இந்த வெற்றி சேரும். அவங்களுடைய தைரியமான மனநிலை அன்னைக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுத்து, அன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாடு முழுவதும் பற்றி எறிந்த ஒரு வழக்காக தான் இது இருந்தது. அந்த சூழ்நிலையில வேற யாரா இருந்தாலும் இந்த சமுதாய கட்டமைப்புல வெளியே வந்து இத்தனை மீடியாவை ஃபேஸ் பண்ணி இவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் தெரிஞ்சும் அந்த பெண் வந்து படிச்சுட்டு இருக்கும் போதே இந்த புகார் கொடுத்தாங்க. அந்த குடும்பம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம். இந்த இந்த சதி வலையிலிருந்து தப்பிச்சுட்டாங்க. தப்பிச்சதுக்கு அப்புறம் தைரியமா வந்து சொன்னாங்க. அந்த பெண் தைரியமான பெண்ணுடைய முயற்சியில தான் இந்த வழக்கு வெற்றி பெற்றிருக்கு. எந்த அரசியல் கட்சியினுடைய முயற்சியிலையும் இந்த வழக்கு வெற்றி பெறவில்லை. அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு உடனே சிபிசிஐடி கொடுத்தாங்க, குண்டாஸ் போட்டாங்க, சிபிஐ கொடுத்துட்டாங்க. இந்த இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளை சேர்ந்த நான்கு நபர்கள் இருக்காங்க. மொத்தம் ஒன்பது அக்யூஸ்ட்ல நாலு அக்யூஸ்ட் மூணு கட்சி தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அருளானந்தம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எட்டாவது நபராக இருக்கக்கூடிய அருளானந்தம் அதிமுக இருந்தார். அவரை வந்து அதிமுக ஆட்சியிலேயே பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. திருநாவுக்கரசை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மிக அபி மிக தீவிரமான ஒரு தொண்டர். அவர் அன்னைக்கு வந்து இந்த கேஸ்ல அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். மயூரா ஜெயக்குமார் உட்பட எல்லாத்தையும் விசாரிச்சோம். அந்த பைக் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பியூரா திமுக காரர். இப்போ இந்த அக்யூஸ்ட்ல இவங்க அதிமுக, இவங்க திமுக, இவங்க காங்கிரஸ் இப்போ வகைப்படுத்தக்கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒன்பது பேரும் மனித மிருகங்கள். அப்படிதான் நம்ம இதுல பார்க்கணும். நான் இன்னைக்கு காலையில இருந்து நியூஸ் சேனல்ஸ் பாக்குறேன். ஒரு பர்டிகுலர் ஒரு பர்டிகுலர் அக்யூஸ்டோட நேம் மட்டும்தான் பொலிட்டிக்கல் டேக்கோட வருது. மத்த நாங்க பொலிட்டிக்கல் டேக் போடாதீங்கன்னு சொல்லல. பொலிட்டிக்கல் டேக் இதுக்கு தேவையில்லை. அவன் மனுஷனே கிடையாதுன்னு நாங்க சொல்றோம். அவன் இந்த கட்சியை சார்ந்தவன் அந்த கட்சியை சார்ந்தவன்லாம் இல்ல. மொத்தம் மூணு கட்சியை சேர்ந்தவன் இருக்கான். எல்லா கட்சியை சேர்ந்தவனும் இருக்கிறான். எல்லாத்துக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ற ட்ரை பண்ணுவாங்க. ஆனா கடைசியா நீதி தான் ஜெயிச்சிருக்கு. நீதி ஜெயிக்கிற காரணம் இருந்தா அந்த பெண் தான். இதுல Credit எடுக்கணும்னா அந்த பெண் தான் எடுக்கணும். அன்னைக்கு வந்து இப்ப அன்னைக்கு போராடக்கூடிய மகளிர் சங்கங்களும் கூட பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து எங்களுக்கு பார்க்கல. எங்களுக்கு அதான் வருத்தம். அன்னைக்கு நான் இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பிரஸ்லயும் சொல்லியிருக்கேன், இப்பவும் தைரியமா சொல்றேன். பொள்ளாச்சியில அந்த ரவுண்டானா வரைக்கும் போராட வரக்கூடிய அரசியல்வாதிகள் அங்கிருந்து பத்து கிலோமீட்டருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்ணை சந்தித்து இதுவரைக்கும் ஆறுதல் சொல்ல. இன்னைக்கு பேட்டி கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அந்த கடைசி ஐந்து வருடம்
மகளிர் வழக்கறிஞர் சங்க தலைவியும் துணைத் தலைவியும் இங்கே தான் இருக்கோம் ரொம்ப நேரமா.
வாங்க. ஏங்க மேடம் என்னாச்சு?
அவங்க யாரும் சங்கத்துல இருந்து வரல.
இல்ல இல்ல சங்க இல்ல இல்ல மகளிருங்கிற அங்க மேடம். இல்ல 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 அட்வொகேட்ஸ் சொல்லலைங்க. I am not mentioning about advocates. I am ask party, I am speaking about some parties.
இது அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லுது, அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லுது.
சரிங்களா? அரசியலுக்கு பேசுறோம், அரசியல் ஆக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம். It's not about political issues.
ஏன்னா டிவியில அரசியலா போயிட்டு இருக்கும்போது அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லுது. எல்லாரும் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க.
வக்கீல பத்தியோ மகளிர் வழக்கறிஞர்களை பத்தியோ யார பத்தியும் பேசல, சொல்லல.
வழக்கறிஞரை பத்தி எதுவும் சொல்லல.
இது அவங்களுடைய குறை என்னன்னா, கோயம்புத்தூர் வழக்கறி மகளிர் வழக்கறிஞர்கள் வந்து பொள்ளாச்சியில ஊர்வலம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வழக்கறிஞர்.
இந்த வழக்குல கோயம்புத்தூர் மகளிர் வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் நாங்க இந்த இடத்துல பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா?